இலங்கையில் சூடு பிடிக்கிற இன்டர்நெட் விபச்சாரம். வெளிநாடுகளில் இருக்கிற உங்களுக்கு தெரியும் சுகர் மாமா சுகர் டேடி அப்படின்னா என்னன்னு சொல்லி. அதாவது வயது அதிகமாக இருக்கின்ற ஒரு ஆடவர் அல்லது ஒரு ஆண், வயது முதிர்ந்தவர், அதே போல் வயது முதிர்ந்த பெண்மணி, வயதில் இளையவர்களுடன் ஃபைனான்சியல் அதாவது நிதியை அடிப்படையாக வைத்து பேரம் பேசி ஒருவித குறிப்பிட்ட வருட ஒரு உறவில் ஈடுபட்டுக் கொள்வது அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு ரகசியமான உறவை வைத்துக் கொள்வது. இதன் பின்னராக இவர்களுடைய அந்த நிதியியல் சார்ந்த உறவு முறிவடைகின்ற பொழுது உடலியல் ரீதியான இந்த உறவும் முறிவடைந்துவிடும். இலங்கையில் வந்து வெள்ளவத்தையில் இருக்கின்ற ஒரு அம்மணி இதனை புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற நம்மள மாதிரி அங்கிள்ஸை வச்சு டார்கெட் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கனகச்சிதமாக செய்து வருகிறார். இதற்கு இலங்கை காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. எவ்வளவோ முயற்சி செய்யும் சம்பந்தப்பட்ட ஒளிப்பதிவுகளை வலைத்தளத்தில் ஏற்ற அதாவது முயற்சித்தோம். ஆனால் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பெயர் விவரங்களை அது தொடர்பான இயங்குகின்ற ஒரு வலையமைப்பை பகிரங்கப்படுத்த நமது ஊடகம் சார்பாக முயற்சி செய்தோம். காரணம், பிரைவேசி அடிப்படையில் டிக்டாக் வந்து இந்த குறிப்பிட்ட பதிவுகளை நீக்குகிறது. அடுத்த விஷயம் வந்து அரசியல் சார்ந்த பலத்துடன் இவர்கள் இயங்குகிறார்கள். ஒரு வலையமைப்பு வெள்ளவத்தையில் இருக்கிற ஒரு மிடில் ஏஜ், அதாவது ஒரு நடுத்தர வயது மதிக்கத்தக்க அம்மணி, அவர் திருமண அதாவது எப்படின்னு சொன்னால் மேட்ரிமோனி, அதாவது திருமண பொருத்தம் பார்க்கின்ற தளம் மூலம் விளம்பரம் செய்து வெளிநாடுகளில் இருக்கின்ற விவாகரத்தான ஆண்கள் அப்படின்னு சொல்லி விடுமுறையை அனுபவிக்க போகின்ற ஆண்களை டார்கெட் செய்கிறார். அதாவது இலக்கு வைத்து தன்னுடைய காய்களை நகர்த்துகிறார். இவருடைய இலக்கு வந்து வயதில் அதாவது 40 தொடக்கம் 60 வயதுக்குள் இருக்கின்ற புலம்பெயர் அங்கிள்ஸ், அதாவது ஆண்களுக்கு நம்ம ஊரில் இருக்கின்ற 20 வயதுக்கும் 30 வயதுக்கும் இடையில் இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு உட்பட்ட வசதி வாய்ப்பை தேடி ஓடுகின்ற வெளிநாட்டு மோகத்தில் திரிகின்ற பெண்கள் வந்து இந்த இலக்குக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், இவர்கள் ஏற்கனவே விவாகரத்தானவர்கள், இவர்கள் வசதி படைத்தவர்கள், இவர்களுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லி திருமணம் செய்ய ஆசை என்று சொல்லி தங்களுடைய காய்களை நகர்த்தி சம்பந்தப்பட்ட அப்பாவி பெண்களை மூளைச்சலவை செய்து பணத்த ஆசையை காட்டி திருமணம் செய்து வைக்கிறார்கள். எப்படியான திருமணம் என்று சொன்னால், முதலாவது கட்டமாக ஆலயங்களில் பதிவு திருமணம் செய்யப்படுகிறது. அதற்குரிய சான்றிதழ்களையும் நான் ஒரு உதாரணத்திற்காக திருகோணமலை கோணேஸ்வரர் கோயிலில் இடம்பெற்ற ஒரு போலி திருமணத்தினுடைய சான்றிதழை இணைத்திருக்கிறேன். அந்த திருமணத்தில் இடம்பெற்ற ஆடவரின் வயது 52, மேற்கத்திய நாடு ஒன்றில் வசிக்கிறார். அந்த அம்மணி அல்லது பெண்ணின் வயது 24.
சரியா? இப்படி வயது வேறுபாடுகள், அதாவது வயது வித்தியாசம் உடையவர்களை திருமணம் செய்த பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலம் அவர் இலங்கைக்கு தன்னுடைய உடல் ரீதியான தேவைக்காக போகிறார். அந்த பெண்ணை வெளிநாட்டிற்கு அழைப்பதாக கூறுகிறார். அதற்கு பின்னர் ஆசைகளை காட்டுகிறார். அதன் பின்னர் அவர்களுடைய உறவு வந்து வெளிநாட்டுக்கு கூப்பிட முடியாத பட்சத்தில் முறிவடைகிறது. காரணம், சம்பந்தப்பட்ட நபருக்கு வெளிநாட்டில் மனைவி பிள்ளைகள் இப்படியாக இருக்கிறார்கள். இந்த நெட்வொர்க்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த வலையமைப்பினரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இலங்கை காவல்துறையினை தொடர்பு கொண்ட போது அந்த காவல்துறையினர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மறுமுனையில் சம்பந்தப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்கள் யாவற்றையும் கேட்டறிந்த பின்னர் உடனடியாக பேரம் பேசி இந்த விஷயத்தை வெளியே தெரியாத மாதிரி மூடிவிடுகிறார்கள். இப்படி ஒரு மிக மிக கேவலமாக, அதாவது பணத்திற்காக கண்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையிலும், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆடவர்களுக்காக வெளிநாடுகளிலிருந்து ஊருக்கு செல்லுகின்ற ஆடவர்களுக்காக தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், இதர தென்னாசிய நாடுகளில் இடம்பெறுகின்ற இதே மாதிரியான இந்த சுகர் டேடி, சுகர் மாமா இந்த செயற்பாடுகள் நம்ம ஊர்களில் அரங்கேறி வருவதும், அதனை டிக்டாக் மற்றும் சமூக வலைத்தளங்கள் வழி எங்களுடைய பெண்கள், அதுவும் நம் சமூகத்தைச் சேர்ந்த தமிழ் பெண்கள் இதற்கு புரோக்கராக, இதற்குரிய தரகர்களாக, திருமண தரகர்கள் என்ற போர்வையில் இயங்கி வருவதும் மிக மிக கவலை தருகின்ற விஷயம். இவர்களை கடவுள்தான் காப்பாற்றவர். அன்புக்கினிய உறவுகளே, ஸோ இதில் பல உண்மை சம்பவங்கள், பல வலையமைப்பினர், அதாவது இந்த வலையமைப்பு தொடர்பான பல ஆதாரங்களை திடுக்கிட வைக்கின்ற தகவல்களை முடிந்தவரை முகநூலில் அல்லது யூடியூப்பில் நான் பதிவேற்ற முயற்சிக்கிறேன். ஸோ தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஸோ இது மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம். எனவே பெற்றோர்களை இந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் பணம் கிடைக்கிறது என்பதற்காக நீங்கள் உங்கள் குழந்தைகளை அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு டிஜிட்டல் விபச்சாரம் என்று சொல்லிக்கொள்ளலாம். காரணம், சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களை, அந்த பிள்ளைகளை ஊருக்கு அல்லது வெளிநாட்டுக்கு எடுக்கப் போவதில்லை. தங்களுடைய தேவை முடிந்ததும் நட்டாற்றில் விட்டு விடுகிறார்கள். குறுகிய காலத்திற்காக ஒரு ஒப்பந்த அடிப்படையில் பணம் கிடைக்கிறது என்று வாழ்க்கையை பாழாக்கிக் கொள்ளாதீர்கள் என்பது தாழ்மையான ஒரு கருத்து. நான் உங்கள் அன்பு தோழன் கமலேஷ்.